கடந்த ஆண்டுகளை ஒப்பிடுகையில் தமிழகத்தில் போதை மாத்திரைகள் பறிமுதல் 3 மடங்காக உயர்ந்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சாலமன் வழங்கும் தகவல்களை கேட்போம். சாலமன், வணக்கம். இந்த போதை மாத்திரைகள் பறிமுதல் 3 மடங்காக தற்பொழுது அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல் என்ன?
தமிழகத்தில் போதைப் பொருட்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் தமிழக காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த குற்றவாளிகளை தடுக்கும் பணியிலும் வேரோடு இந்த கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை அழிக்கும் நடவடிக்கையிலும் தமிழக காவல்துறை பிரத்யேகமாக இதற்கென்று தனிப்படை அமைத்து தீவிரமாக குற்றவாளிகளை கைது செய்து வருகின்றனர். அது மட்டுமின்றி முதன் முறையாக இந்த குற்றவாளிகள் தொடர்புடைய சொத்துக்களையும் பறிமுதல் செய்யும் நடவடிக்கையில தமிழக காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில கஞ்சா மற்றும் மெத்தபெட்டமைன் உள்ளிட்ட போதைப் பொருட்களை தடுப்பதற்காக இவர்கள் பிரத்யேகமாக இதுக்கென்று தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். அந்த வகையில தமிழக காவல்துறை கடந்த 3 ஆண்டுகள்ல எவ்வளவு போதைப் பொருட்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது, அதற்காக எவ்வளவு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்ற புள்ளி விவரங்கள் வெளியிட்டிருப்பது தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது கடந்த 2023ஆம் ஆண்டு இந்த கஞ்சா வேட்டை தொடர்பாக எவ்வளவு கஞ்சா குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என தெரிவித்துள்ளனர். அதாவது கடந்த 2022ஆம் ஆண்டு 10,675 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 16,325 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 2023ஆம் ஆண்டு 10,226 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 14,470 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை பொறுத்தவரையில 11,025 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 17,193 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தமிழக காவல்துறையினர் புள்ளி விவரங்களை தெரிவித்துள்ளனர். இந்த கஞ்சா நடவடிக்கை அதிகப்படியாக இருப்பதால தற்போது இளைஞர்கள் கஞ்சாவை விட்டு இந்த போதை மாத்திரைகள் மற்றும் வலி நிவாரணி மாத்திரைகளுக்கு தாவுவதாக தமிழக காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில 18லிருந்து 25 வயது இளைஞர்கள் இது போன்ற செயலில் ஈடுபடுவதும், அதாவது ஆன்லைன் மூலமாக வெளி மாநிலங்களில் மருத்துவர்கள் பரிந்துரையில் இல்லாமல் இந்த வலி நிவாரண மாத்திரைகளை கொண்டு வந்து இவர்கள் பயன்படுத்தி விற்பனையில் ஈடுபடுவதாகவும் தமிழக காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில இந்த வலி நிவாரண மாத்திரைகள் தொடர்பாக கடந்த 2023ஆம் ஆண்டு 39,910 மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில கடந்த ஆண்டு 1,42,000 மாத்திரைகள் வலி நிவாரணி மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தமிழக காவல்துறையினர் புள்ளி விவரங்களை வெளியிட்டுள்ளனர். இதில் 3 மடங்காக அதிகரித்திருப்பதாகவும் தமிழக காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த மருத்துவர்கள் பரிந்துரை இல்லாமல் விற்கப்படுவதால மருந்து கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு தமிழக காவல்துறையினர் ஒரு கடிதத்தை எழுப்பியுள்ளனர். தகுந்தபடி மருத்துவர் பரிந்துரை சீட்டு இல்லாமல் யாரும் விற்பனை செய்யக்கூடாது எனவும், ஆன்லைன் வாயிலாகவும் இது போன்ற மாத்திரைகள் விற்பனை செய்யக்கூடாது எனவும் தமிழக காவல்துறையினர் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சாலமன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.